கோவை மாவட்டம் மதுக்கரை அடுத்த சாவடிப்புதூர் பகுதியை சேர்ந்தவர் சுந்தரசாமி. இவரது மகள் ஞான சௌந்தரிக்கும் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தத்திற்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்காக சுந்தரசாமி ஒன்றரை ஏக்கர் விவசாய நிலம், அறுபது சவரன் தங்க நகைகள், பத்து லட்சம் வீட்டு உபயோகப் பொருட்களை சீதனமாக வாங்கி கொடுத்துள்ளார். சில மாதங்களில் ஞான சௌந்தரி மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் ஞான சௌந்தரியின் தந்தை தனது மகளுக்கும் முருகானந்தத்திற்கும் திருமணமாகி குழந்தைகள் இல்லை என்பதால் அதை காரணம் காட்டி அடித்து கொடுமைப்படுத்தி தற்கொலை செய்ய தூண்டியுள்ளதாக புகார் அளித்தார். சொத்துக்காக தனது மகளை திருமணம் செய்ததோடு அதன் பிறகு அவரை துன்புறுத்தி கொன்றுவிட்டதாக அவர் போலீசில் புகார் அளித்திருந்தார். மேலும் திருமணத்தின் போது தான் வழங்கிய சீர்வரிசை பொருட்களை திரும்ப ஒப்படைக்க கோரி ஞான சௌந்தரியின் தந்தை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு கோவை கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கு தொடர்பாக ஏ பி முருகானந்தம், அவரது தந்தை ஆகியோர் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் ஏ பி முருகானந்தம் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இந்நிலையில் நேற்று மீண்டும் கோவை கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போதும் பாஜக பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் மற்றும் அவரது தந்தை ஆஜராகவில்லை. இதைத் தொடர்ந்து இருவருக்கும் பிடிவாரண்ட் பிறப்பித்து நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டது. மேலும் வழக்கு விசாரணை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. ஏ பி முருகானந்தம் மற்றும் அவரது தந்தைக்கு எதிராக நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்திருப்பதால் விரைவில் அவர்கள் கைது செய்யப்படலாம். இதனால் ஏ பி முருகானந்தம் கைது செய்யப்படுகிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முன்னதாக திருப்பூர் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பாக ஏ பி முருகானந்தம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். பாஜக மாநில பொதுச் செயலாளரான அவர் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு நெருக்கமானவர், கட்சியிலும் செல்வாக்கு மிக்கவர். இந்த நிலையில் மனைவியை கொன்று தூக்கில் தொங்கவிட்டவருக்கு பாஜகவில் சீட்டு கொடுத்திருப்பதாக திருப்பூர் திமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து திருப்பூர் திமுகவினர் கூறுகையில், திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஏ பி முருகானந்தம் மீது இரண்டாயிரத்தி பதினைந்தில் அவரது முதல் மனைவி ஞானசுந்தரியை கொடுமைப்படுத்தி கொலை செய்ததாக பதியப்பட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ளது. ஞானசுந்தரி பி எச் டி முடித்துவிட்டு ஒரு தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணியில் இருந்தவர். முருகானந்தத்திற்கும் ஞானசுந்தரிக்கு குழந்தைகள் இல்லை. அதை காரணம் காட்டி தினம் தினம் அடித்து கொடுமை செய்துள்ளார்கள் முருகானந்தமும் அவரது பெற்றோர்களும். உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் மிகவும் கொடுமைப்படுத்தி வந்துள்ளனர். இதற்கிடையே முருகானந்தத்திற்கு பிரியா என்ற பெண்ணுடன் திருமணத்திற்கு மீறிய உறவு இருந்துள்ளது. இது ஞானசுந்தரிக்கு தெரியவர பிரச்சனை பெரியதாக்கியுள்ளது. இந்நிலையில் திடீரென பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று ஞானசுந்தரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக முருகானந்தமும் அவரது பெற்றோரும் கூறினர். ஆனால் ஞானசுந்தரியின் தந்தை இதை முற்றிலும் மறுத்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அவ்வழக்கை விசாரித்த அதிகாரிகள் ஞானசுந்தரி மர்மமான முறையில் உயிரிழந்ததாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். வழக்கு எண் ஐநூத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து என்றனர். சொத்துக்காகவும் மற்றொரு பெண்ணுடன் இருந்த தொடர்பு ஞானசுந்தரிக்கு தெரிய வந்ததாலும் முருகானந்தமே அவரது மனைவி அடித்துக் கொன்று தூக்கில் தொங்க விட்டுவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக வெளியில் நாடகமாடியதாக கூறப்படுகிறது.
மேற்கொண்டு வழக்கு விசாரணையை தனக்கு பாஜகவில் இருக்கும் செல்வாக்கை வைத்து முடக்கியுள்ளார் எனவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது பிரியா என்ற பெண்ணுடன் முருகானந்தம் வாழ்ந்து வருகிறார். இப்பேற்பட்ட ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்ட உத்தமருக்கு தான் பாஜக திருப்பூர் நாடாளுமன்றத்தில் வரும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்துள்ளது. இது எவ்வளவு கேவலமான செயல். இதற்கு திருப்பூர் மக்களே இந்த தேர்தலில் சரியான பதிலடி கொடுப்பர் என அந்த தொகுதி திமுகவினர் குற்றம் சாட்டினர் என்பது குறிப்பிடத்தக்கது.